ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் ஏரியாவில் நல்ல மழைங்க. நைட்டெல்லாம் விடிய விடிய நல்ல மழை, இன்னும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. நான் இன்னைக்கு காலையில் என்ன செய்ய போகிறேன்னா சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். சப்பாத்திக்கு மாவு பசைஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு வந்து ஒரு தொட்டுக்க வந்து ஒரு உருளைக்கிழங்கு கறி பண்ண போகிறேன். ஒரு நல்ல உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மத்தியானத்துக்கு ரைஸ் ஊற வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அது சொரக்காய் இருந்து வீட்டில் கொஞ்சம் தான் சொரக்காய் இருந்தது. நான் பாதி வெட்டி ஆல்ரெடி நான் கூட்டு பண்ணிட்டேன். அதனால் மீதி கொஞ்சம் தான் இருந்ததா, அந்த சொரக்காய் வெட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு கடையல் பண்ண போகிறேன் இன்னைக்கு. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து தக்காளி, வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். சப்பாத்திக்கு மாவு பசஞ்சாச்சு. இங்கே வந்து பருப்பு போட்டு குக்கரில் வச்சிருக்கேன். இனிமேல் தான் வந்து ஸ்டவ் பற்ற வைக்க போகிறேன். காலையில் இதுதான் செய்ய போகிறேன். சப்பாத்திக்கு வந்து அந்த உருளைக்கிழங்கு கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக தான் வைக்க போகிறேன். ஏன்னா நேற்று ரசம் வச்சேன், அந்த ரசம் வேறு மீந்துருச்சா, அதனால தான் இது ரெண்டையும் நான் இன்னைக்கு டிசைட் பண்ணேன். நைட்டே யோசிச்சுட்டேன் என்ன பண்ணலாம் நாளைக்கு காலையில். எப்போதுமே அப்படிதான், நைட்டே நம்ம வந்து என்ன இன்னைக்கு காலையில் நம்ம பண்ண போகிறோம், இன்னைக்கு என்ன டிஃபன் பண்ண போகிறோன்றத நம்ம யோசிச்சிட்டோம்னா நமக்கு டென்ஷனே இருக்காது. சமையல் ரூமுக்கு போனாலே ஜாலியாக இருக்கும், சிரிப்பாக இருக்கும். எப்போதுமே சிரிச்ச முகத்தோடு நீங்கள் வந்து சமையல் செஞ்சு பாருங்களேன், அந்த சமையல் ரொம்ப நல்லா இருக்கும். சில பேர் பாருங்க, சமைக்கும் போது பாத்திரத்தை உருட்டுறதும், இங்கே போடுறதும், அங்கே போடுறதும், ஹஸ்பண்டை திட்டுறதும், பிள்ளைங்களை திட்டுறதும், அப்படி வேண்டாம். நம்ம வந்து எது நம்ம கிட்ட இருக்கோ இல்லை அப்பதான் அந்த பொருள் இருக்காது. ஏன் நம்ம நேற்று நைட்டே யோசிச்சிருக்கலாம்ல, இந்த பொருள் நம்ம வந்து இன்னைக்கு செய்யணும், இந்த பொருள் இல்லை நம்ம வாங்கி வச்சுக்கிறோம் அப்படின்னு நம்ம நைட்டே யோசிச்சோம்னா நமக்கு அந்த டென்ஷன் காலையில இருக்கவே இருக்காது. பிள்ளைங்களை கலப்புற டென்ஷன் இருக்காது, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போற அனுப்புற டென்ஷன் இருக்காது, எதுவுமே இருக்காது. ரிலாக்ஸா செய்யணும்னா நம்ம முதல்ல பிளான் பண்ணணும், எப்படி என்ன செய்ய போறோம் நாளைக்கு. சில நேரங்களில் பிளான் வந்து வித்தியாசமா படும். நம்ம வந்து ஒரு கலந்த சாதம் பண்ணணும்னு நினைச்சப்போ பிள்ளைங்க இது கேட்டிருப்பாங்க, செய்வோம். ஆனா அதுக்குரிய பொருள் நம்ம கிட்ட இருந்ததுன்னா நம்ம ஈஸியா செஞ்சிடலாம். அதுல நமக்கு ஒரு டயர்ட் ஆகாது, அதுக்கு ஒரு டென்ஷன் வேண்டாம். அதனால எப்போதுமே நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்ம சிறப்பா செய்யறதுக்கு நம்ம முதல்ல கத்துக்கணும். இது யார் எப்படி கத்துக்கணும்னா லேடிஸ் தான் அதை கத்துக்கணும். ஜென்ஸால இது வந்து அவங்க வாங்கி கொடுப்பாங்க, பட் செய்யறது நம்ம தான் செய்ய போறோம். அதனால லேடிஸ் எப்பொழுதுமே இருக்கிறத வச்சு குறப்பட்டுக்காம, இல்லைன்னு சொல்லாம இருக்கிறத வச்சு நம்ம சிறப்பா செய்யறதுக்கு ரொம்ப கத்துக்கிறதுக்கு பெண்களுக்கு ரொம்ப தேவை.
அப்ப சிரிச்சுக்கிட்டே சமைக்கணும்ல.
ஆமா, எப்போதுமேங்க கடிச்சுக்கிட்டு செய்ய வேண்டாம், கோபமா செய்ய வேண்டாம். சில நேரங்கள்ல நமக்கு என்ன, ஐயோ ஹஸ்பண்ட் உதவி செய்யல, பிள்ளை உதவி செய்யல, அவங்க செய்யல, இவங்க செய்யலன்னு சொல்றோம். யார் செஞ்சாலும் சமைக்கிறது நம்ம தான் செய்ய போறோம். ஆனா நமக்கும் குறிக்கப்பட்ட வேலை இது, இது நம்ம தான் செய்யணும் அப்படின்ற ஒரு நினப்பு நமக்குள்ள இருந்துச்சுன்னா அந்த டயர்டே நமக்கு வராதுங்க. இப்படிதான் என்னோட வாழ்க்கையில இப்படிதான் செஞ்சுட்டு இருக்கேன். எப்போதுமே சமைக்கும் போது என் ஹஸ்பண்ட் வந்து முக்காவாசி அவங்க வந்து வெளி வேலையை பார்ப்பாங்க தவிர அவங்களுக்கு சமையல எந்த இதுவும் தெரியாது. வந்து நிற்பாங்க, அவ்வளவுதான், என்ன பண்ற எதை பண்ற அப்படின்னு பார்ப்பாங்களே தவிர, பட் வீடியோ எடுப்பாங்க. மற்றபடி அவங்களுக்கு சமையல் அவர் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ அதனால அவங்கள நான் செய்யலேன்னு இது வரைக்கும் நான் வந்து சில நேரங்களில் கோவம் வந்தா கூட அதை காமிக்கவே மாட்டேன். அப்படி நீங்க பழகுங்க. சில பேருக்கு அதை செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சில பேருக்கு அது இன்ட்ரெஸ்ட் இருக்காது. சில ஆம்பளைங்க பாருங்க, பொம்பளைங்களுக்கு நல்லா சமைச்சு கொடுக்குற ஆம்பளைங்களும் இருக்கிறாங்க. அதனால அது நம்முடைய தனிப்பட்ட கருத்து. அதனால இருக்கிறத வச்சு ஐயோ அவங்க நமக்கு உதவி செய்யலையே, இவங்க உதவி செய்யலையே நினைக்காம, இது நம்முடைய வேலை, இது நம்ம குடும்பத்துல நமக்கு நியமிக்கப்பட்ட வேலைன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு பெண்களும் அப்படி நம்ம நினைச்சிட்டோம்னா நமக்கு அந்த பாரமும் தெரியாது, அந்த கஷ்டமும் தெரியாது. சமைக்கும் போது அந்த சமையல் சூப்பரா வரும். நம்ம சின்னதாக தான் செய்வோங்க. நம்ம வீட்டுல பொருள் அதுக்கு தகுந்த பொருள் இல்லாம கூட இருக்கலாம், ஒருவேளை தூரமா இருக்கலாம். அப்ப எங்களுக்கெல்லாம் பாருங்களேன், கடைக்கு போகணும், நாங்க 4 கிலோமீட்டர் தூரம் தான் போய் கடைக்கு போகணும். ஆனா இங்க பக்கத்துல கடைகள் இருக்கு, நம்ம வாங்குற பொருள் அங்க இருக்காது, கடை காலையில திறக்க மாட்டாங்க. ஸோ இப்படிலாம் சூழ்நிலை இருக்கும்போது நம்ம கிட்ட இருக்கிற பொருளை பிளான் பண்ணிட்டு இன்னைக்கு நான் இந்த சமையல் செய்ய போறேன், இன்னைக்கு இந்த குழம்பு செய்ய போறேன், இன்னைக்கு இந்த பொரியல் பண்ண போறேன்னு சொல்லி நம்ம திட்டமிட்டு செஞ்சோம்னு வைங்களேன், அந்த லைஃப் நல்லா இருக்கும், அந்த சமையலும் நல்லா இருக்கும். அதே மாதிரிதான் இன்னைக்கு வந்து நான் சொரக்காய் நேற்றுக்கே நான் யோசிச்சேன், சொரக்காய் வந்து கூட்டு பண்ணணும், உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணணும் சப்பாத்திக்குன்னு யோசிச்சேன். காலையில எங்க ஹஸ்பண்ட் கேட்டாங்க, மாவு வேற இல்லையே, இவ என்ன பண்ண போறான்னு. அவங்க கேட்டாங்க, என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டாங்க. நான் சப்பாத்தி சில நேரம் சப்பாத்தி மட்டும் தான் சொல்லுவேன், அதுக்கு என்ன சைடிஷ்னு சொல்ல மாட்டேன். அடுத்த கேள்வி அவங்க கேட்பாங்க, என்ன செய்ய போற, டிஷ் என்ன பண்ண போற அப்படின்வாங்க. நான் சொன்னேன் இனிமேதான் யோசிக்கணும்னு கூட சொல்லுவேன் அவங்க கிட்ட சும்மானாலும். இப்படிதாங்க நம்ம பிளான் பண்ணிக்கிட்டு எதையும் ஒரு சிரிச்ச முகத்தோட ஒரு சந்தோஷமா செய்யும் போது அந்த இது நல்லா இருக்கும். அதை தான் நான் இன்னைக்கு செய்ய போறேன். இன்னைக்கு வந்து ஆமா, இன்னைக்கு நான் அதை சொல்லணும்னு எனக்கு தோணுனதுனால இதை நான் சொன்னேன்.
சிரித்து சமைக்க வேண்டும்.
ரொம்ப நாளாச்சு நான் வீடியோல வந்து மூஞ்ச காமிச்சு வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா இடையில ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்தது, அதனால எனக்கு வந்து வீடியோல மூஞ்சி காமிக்க இஷ்டமே இல்லை. முதல்லலாம் காமிச்சு தான் போட்டோ போட்டு தான் நான் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் இடையில ரொம்ப மெலிஞ்சிட்டேனா, அதனால எனக்கே வந்து ஒரு மாதிரி இருந்ததுனால நான் வந்து வீடியோ, என் பொண்ணு ஒரே தொல்லை, நீங்க வீடியோல மூஞ்சி காமிங்க காமிங்க காமிங்கன்னு சொன்னதுனால தான் இன்னைக்கு வந்து புடவை கட்டிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து கூட்டு பண்ண போறேன். அதுக்கு வந்து தோரம் பருப்பும் கொஞ்சம் போல பாசி பருப்பும் போட்டுட்டேன். இப்போ நம்ம இதுக்கு தேவையான சொரக்காய் வெட்டி வச்சுக்கோம்ல, கொஞ்சோண்டு தான் இருந்ததுங்க, கொஞ்சோண்டு இருக்கே, ஐயோ இது எப்படி பத்தும்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஜோம் பண்ணிட்டு செஞ்சு பாருங்கங்க, கண்டிப்பாக அது பெருகும், நிச்சயமாகவே பெருகும். பாருங்க எவ்வளோண்டு இருக்கு பாருங்க சொரக்காய். இவ்வளோதான் எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் 2 பேருக்கு போதும். நாங்கள் இன்னும் ஒரு 3 பேர் இருந்தால் கூட இதை தாராளமாக நான் வந்து யூஸ் பண்ணுவேன். அப்படி நம்ம வந்து ஜெபத்தில் இருக்கும்போது நிச்சயமாக கர்த்தர் எல்லாத்தையுமே நமக்கு நல்லதாகவே மாற்றி கொடுப்பார். அதுதான் நான் வந்து கற்றுக்கிட்டது, அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து இது போட்டுட்டேன். இப்போ நம்ம இதில் என்னென்ன போட போகிறேன்னா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், அவ்வளோதான் போட்டு இந்த உருளைக்கிழங்கு கிரேவி சொன்னேன் இல்லையா, இந்த உருளைக்கிழங்கையும் அதில் போட்டு வேக வச்சிட போகிறேன். அப்போ 2 in 1 டக்குன்னு வெந்துடும் பார்த்தீங்களா. அதனால அதையும் நான் வெட்டி வேக வச்சுட்டு எப்படி இருக்குன்ட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, சொரக்காவை நம்ம பருப்பு போட்டு சும்மா அந்த மத்தில் போட்டு கொஞ்சம் ஒன்று பாதியமாக அப்படி நசுக்கி வச்சிருக்கேன். இப்போ அதுக்கு தாளிப்பு வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு, சீரகம் போட்டிருக்கேன், காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் பெருங்காயம் போடுவேன், எல்லாத்தையுமே கொஞ்சம் பெருங்காயம் போடுவேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா பெருங்காயம் போடாதீங்க, ஆனால் அந்த கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம வந்து சாதத்துல போட்டு சாப்பிடலாம், சப்பாத்திக்கு நல்லா இருக்கும் இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சம் போதும் வந்து மிளகாத்தூள் போட்டு தாளித்து இதில் ஊற்றிடுவேன், அவ்வளோதான்.
இந்த கடையில் ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் சாதத்தில் போட்டு கூட சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், தோசை கூட தொட்டு சாப்பிட்லாம். சுரக்காய் சாப்பிட்றது நல்லது இல்லையா? அதனால் சுரக்காய் இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நல்லா இப்படி எண்ணெயில் வறுத்துட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அது கருகிறதுக்குள்ளே எடுத்து போட்டுறணும், இல்லைன்னா டிஷ்ஷே டேஸ்ட்டு மாற்றிடும். இப்போ அடுத்தது நம்ம வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு கிரேவி பண்ண போகிறேன். இப்போ அதுக்கு வந்து அதே கடாய் தான், எண்ணெய் ஊற்றியாச்சு. இது சப்பாத்திக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுன மாதிரி நல்லா தொடுறதுக்கு நல்லாயிருக்கும், தொட்டு சாப்பிட்றதுக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி நல்லாயிருக்கும். அதுக்காக அப்படி வச்சுருக்கேன். அடுத்தது இதில் வந்து ஒரே ஒரு 2 கிராம்பு ஒரு ஏலக்காய் போட்டு தாளிச்சு போகிறோம். கடுகு போட போகிறதில்ல. இப்போ அது வந்து நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு தொளி உரித்து வச்சுருக்கேன். இதை இப்போ கட் பண்ணணும். அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இப்போ இது பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போடுறேன். இரும்பு கடாயில் டக்குன்னு ஆகிடும். நல்லா டக்கு டக்குன்னு வெட்டி வச்சுட்டு தாளிச்சோம்னா ஈஸியாக இருக்கும். நல்லா இது கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்க நமக்கு எந்த சைஸ் வேணுமோ, பெருசாக வேணால் பெருசாக வெட்டிக்கலாம், சின்னதாக வேணால் நான் கொஞ்சம் மீடியமாக தான் வெட்டுறேன். இதில் நம்ம தக்காளி போட போகிறதில்ல, அதுக்கு பதிலாக நான் வந்து தயிர் ஊற்ற போகிறேன். இப்போ இது வேகட்டும். வெந்த பிறகு நான் எப்படி இந்த உருளைக்கிழங்கை போட்டு மசாலாலாம் போட்டு தயிர் ஊற்றி பண்ணுறேன்றதை அடுத்தது சொல்கிறேன். இஞ்சி பூண்டு போட போகிறேன். இந்த இஞ்சி பூண்டு ஏன் இப்படி இந்த கலரில் இருக்குது அப்படின்னா, நான் நேற்று வந்து பட்டை கரம் மசாலா தூள் வந்து வறுத்து வந்து பொடி பண்ணேன். ஸோ அந்த இதுலேயே நான் வந்து இஞ்சி பூண்டு அரைச்சதுனால இப்படி இருக்குது. அதனால் என்னடா அது கருப்பாக இருக்கேன்னு யோசிக்காதீங்க, அதுக்காக தான் இதை சொல்கிறேன். சில பேர் அதை வேறு கமெண்ட் பண்ணுவாங்க, ஏன் உங்கள் இஞ்சி பூண்டு கருப்பாக இருந்தது, நீங்கள் என்ன போட்டீங்க அப்படின்னு. ஸோ அதுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பட்டை போடலை, கிராம்பும் ஏலக்காவும் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நம்ம தாளிச்சிட்டோம். இப்போ இந்த டயத்தை தான் நம்ம தயிர் போட போகிறோம். நீங்கள் தயிர் போட்டு டிஷ்ஷு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த டிஷ்ஷே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் கெட்டியான தயிர், வீட்டில் தான் ஊற்றின தயிர், வாங்கின தயிர் கிடையாது. நல்லா ஒரு 3 ஸ்பூன், இந்த சின்ன ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் இந்த தேவையான உருளைக்கிழங்கு. இப்போ இந்த தயிரை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா இதை நல்லா இப்படி கடைஞ்சி விடணும். அப்போ தான் அது வந்து நல்லா இதுவாகும். இப்போது நம்ம மிளகாத்தூள் போட போகிறோம். தனியாத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட போகிறோம்.
கொஞ்சம்
தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், அடுத்தது மிளகாத்தூள், அடுத்தது மஞ்சத்தூள்.
இப்போ இதை நல்லா அப்படி கிளறி விடுவோம். நான் சப்பாத்தியும் போட்டேன், ஏன்னா இது வைக்க டைம் ஆயிடும். குக்கரில் விசில் விட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சா, அதனால் அதுக்குள்ளே சப்பாத்தியை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தியும் போட்டு எடுத்துட்டேன். இப்போ வெறும் இதை மட்டும் பண்ணிவிட்டு சாப்பிட்ற வேண்டியதுதான். டைம் ஆயிடுச்சு இன்னைக்கு. இப்போ இது போட்டாச்சு. கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். எனக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டால் தான் கலராக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். இது போட்டாச்சு. அடுத்தது நம்ம உருளைக்கிழங்கு வச்சுருக்கோம்ல, வெட்டி வேக வச்சு அதை போட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கையும் போட்டுறேன், நிறையா இருக்குமோன்னு நினச்சேன்,
போட்டுரு.
அதனால தான் சரி இதையும் போட்டுடலாம். போட்டாச்சு. இது வந்து இதில் வந்து கஸ்தூரி மேத்தி போட்டால் நல்லாயிருக்கும். பட்டு கஸ்தூரி மேத்தி நம்மக்கிட்ட இல்லை, நான் அதை வாங்குறதும் இல்லை. போட்டிங்கன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். பட் நம்ம அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் என்ன இருக்குது, நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம், முக்கால்வாசி கொத்தமல்லி கருவேப்பிலை அதான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அதை தான் நான் வந்து இன்றைக்கி போட போகிறேன். கொத்தமல்லியே என்கிட்ட இல்லை. நேற்றுக்கு கடைக்கு போனால் கொத்தமல்லி காலி ஆயிடுச்சுட்டாங்க, அதனால நேற்று வாங்க முடியல. இப்போ அதனால் நான் என்கிட்ட இருக்கிறது கருவேப்பிலை தான், அதனால் கருவேப்பிலை நிறைய போட்டிருக்கேன். அப்படிதான் நம்மகிட்ட இருக்கிறத போட்டு செஞ்ச பழகிக்கணும். எனக்கு கஸ்தூரி மேத்தி இல்லை, அதனால் நான் அந்த டிஷ்ஷு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து செய்யாமல் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம செஞ்சுட்டா அது சிறப்பாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம ஸ்டைலில் செஞ்ச மாதிரி இருக்கும். உப்பு பார்த்துட்டேன், உப்பு கரெக்டாக இருக்குது, போதும், அவ்வளோதான். இது நல்லா கொதித்த உடனே நம்ம வந்து இது 2 in 1, சாதத்துக்கும் ப்ளஸ் சப்பாத்திக்கும் சேர்த்து தான். நல்லா கொதித்த உடனே எடுத்துட போகிறோம். இதுதான் வந்து உருளைக்கிழங்கு கறி. இங்கே பாருங்கள், சப்பாத்தியை நான் போட்டு வச்சுட்டேன். சப்பாத்தி போட்டேன், எனக்கு ஹஸ்பண்டுக்கு போட்டேன். இங்கே வந்து எங்கள் ஜாக்குக்கு வந்து நாங்கள் சப்பாத்தி சாப்பிட்டா அவனுக்கு க்ளீனாக தெரிஞ்சிடும். அவன் வந்து கண்டிப்பாக சப்பாத்தி நாங்கள் சாப்பிட்டோம்னா அவன் சாதம் வச்சா கண்டிப்பாக சாப்பிடவே மாட்டான். அதனால் அவனுக்காக எப்போதும் ஒரு சப்பாத்தி போட்டுருவேன். அது அன்றைக்கி எங்கள் ஜாக்குக்கு சப்பாத்தி, எங்களுக்கும் சப்பாத்தி. எங்கள் ஜாக்கு வந்து நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதை கண்டிப்பாக சாப்பிடுவோம். நாங்கள் காலையில் டீ குடிச்சா குடிப்பான், பிஸ்கெட் சாப்பிட்டா சாப்பிடுவான். ஒரு ஆளை மாதிரி தாங்க அவன். இன்னைக்கு காலையில் நாங்கள் பப்பாளி பழம் வெட்டி சாப்பிட்டோம். பப்பாளி பழம் நல்லா சாப்பிடுவான். அதனால் அவனுக்கு ஒரு பீஸ் வெட்டி வச்சு அது கொடுத்தா அவன் சாப்பிடுவான்.
தேங்காய்
தேங்காய் அது மாதிரி எல்லாமே சாப்பிடுவாங்க.
தக்காளி
அவன் சாப்பிட நம்ம தக்காளி இப்படி வச்சுட்டு தான் எடுத்துட்டு ஓடிடுவான். அது மாதிரி வீட்டில் ஒரு ஆள் மாதிரி தான் அவன் எங்களுக்கு. இங்கே பாருங்க, தக்காளி போட்டு எல்லாம் நம்ம பண்ணிட்டோம், தயிர் போட்டோம். இதில் கொத்தமல்லி போட்டால் இன்னும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். பட் அது இல்லாதனால நான் வந்து வெறும் கருவேப்பிலை மட்டும் போட்டிருக்கேன். அதை போட்டு சிறப்பாக செஞ்சுட்டேன். சப்பாத்தி, உருளைக்கிழங்கு கிரேவி அண்டு இங்கே இருக்குது பாருங்கள், சுரக்காய் கடையல் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன், வேணும்னு தான் வச்சுருக்கேன். ஏன்னா உருளைக்கிழங்கு ட்ரையாக இருக்குது, அப்போது சப்பாத்தி இந்த இதுவும் ட்ரையாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு, தொட்டு சாப்பிட்றதுக்கு கஷ்டம் இல்லையா? அதனால அது கொஞ்சம் லிக்விடாக தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ரசம், நேற்றுள்ள ரசம், அடுத்தது ரைஸு. ரைஸ் இனிமேல் தான் வைக்கணும். இதை கொடுத்துட்டு ஹஸ்பண்டுக்கு அப்புறமா தான் இண்டக்ஷனில் தான் வச்சுருவேன். அவ்வளோதான் வேலை. காலையிலேருந்து என்னோட வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் சொன்ன தாட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எதையுமே நம்ம ட்ரை பண்ண பண்ண தாங்க நமக்கு அதோட பலன் தெரியும். நம்ம ட்ரை பண்ணாமே ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, நம்ம எதுக்கு அதை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்க வேண்டாம். நம்ம சொல்கிறத ஃபாலோ பண்ணுவோம். அப்போ அது நிச்சயமாக நமக்கு அது கை கொடுக்கும். இந்த டிஷ்ஷை நீங்கள் செஞ்சு பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.